வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுடன் இணைந்து பயணிக்க தான் தயார் என கூறிய மணிவண்ணன். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு புதிய இரண்டு திட்டத்தை முன்மொழிந்த இலங்கை காவல்துறை. ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடர தேர்தல் ஆணைக்குழு தீர்மானம். இனி விரிவான செய்திகள். யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், யாழ் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என ஒரு நேர்காணலில் என்னிடம் கேட்டிருந்தார்கள். முற்றுமுழுதாக அவ்வாறான வாய்ப்பில்லை என நான் சொல்லவில்லை. அவர் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தமிழ் தேசிய பாதையில் தன்னை வழிநடத்தி கொள்ள வேண்டும், அவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை முற்றாக புறக்கணிக்க முடியாது அல்லது இல்லை என்று கதவை மூட முடியாது. இப்பொழுது நீங்கள் கருணாவோடு அல்லது இபிடிபியோடு சேர்ந்து தேர்தலில் பயணிப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றதா என கேட்டால் நான் உடனடியாக இல்லை என்று சொல்வேன். ஆனால் அந்த அளவு தூரம் இவருக்கு சொல்ல முடியாது. அவர் வெளிப்படையாக தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக செயற்படவில்லை. ஆனால் அவருடைய செயற்பாடுகளில் பல முரண்பாடான விடயங்களாக இருக்கின்றது. அவர் தமிழ் தேசிய பாதையில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான நிபந்தனைகளுக்கு தன்னை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், அவருடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், எங்களுடைய மத்திய குழுவும் அதற்கு இணங்குமாக இருந்தால் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை அறவே இல்லை என்று சொல்ல முடியாது என அவர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அதன் தாய் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை மீள இணைக்கும் செயற்பாட்டிற்காக முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியவை இணைத்துக் கொள்ள வேண்டும் என யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில உறுப்பினர்களிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் Sajith Premadasa ஆகிய வேட்பாளர்கள் இருவரும் தோல்வியடைந்த நிலையில் மீண்டும் தீர்மானிக்க ஒரு அரசியல் வெற்றியை பெற வேண்டுமானால் இந்த இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும் என அந்த கட்சிகளுடைய கலந்துரையாடல்கள் எழுந்துள்ளன. இரண்டு அரசியல் கட்சிகளையும் இணைப்பதற்கான அடிப்படை கொள்கைகள் மற்றும் கட்சி சின்னங்கள் போன்ற காரணிகள் தொடர்பில் பின்னர் கலந்துரையாட வேண்டும் எனவும் இவ்விடயங்கள் இரண்டு தரப்பினரிடமும் தொடர்பு கொள்ள இருக்கும் எனவும் ஒரே நடுநிலை அரசியல்வாதி கரு ஜெயசூரிய எனவும் அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்படி வெகு விரைவில் கரு ஜெயசூரியவுடன் இணைந்து குறித்த காரணிகள் தொடர்பில் முறையான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இணைந்த கூட்டணி ஒன்று உருவாக்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இரண்டு நாய்களுடன் அரிசி மூடைகளை கொண்டு வந்த சாரதி பொது பாதுகாப்பு பரிசோதகர்களின் உதவியுடன் கைது செய்யப்பட்டார். இந்த மூடைகளை பலாங்கொடை நகரின் கடைகளுக்கு விநியோகிக்க பணி மேற்கொள்ளப்படுவதாக தெரிய வந்தது. சம்பவம் பலாங்கொடை நகரின் பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு கடையின் அருகே நடைபெற்றது. அங்கு லொரியில் அரிசி மூடைகளை இறக்கும் பொழுதில் நாய்கள் மூட்டைக்கு இடையில் இருந்ததை கண்ட ஒரு நகரவாசி அதை கைத்தொலைபேசியில் பதிவு செய்து பொது பாதுகாப்பு பரிசோதகர்களுக்கு அனுப்பினார். அதன் பேரில் அதிகாரிகள் லொரியை கைப்பற்றி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். அந்த லொரியில் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாவிற்கு அதிக விலைக்கு விற்கக்கூடிய அரிசி கையிருப்பு இருந்ததாகவும் அந்த லொரி திசமகாராமவில் இருந்து உள்ள ஒரு அரிசி ஆலைக்கு சொந்தமானது என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஐந்து கட்சிகளும் ஒன்றிணைந்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவில்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் பின்னர் கருத்துரைத்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடி அவர்களும் இணங்கும் பட்சத்தில் இணைந்து போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் போக்குவரத்து சட்டத்தை கடைபிடிக்குமாறும் பஸ் வேலை நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் நடவடிக்கைகளை தவிர்க்குமாறும் தனியார் பஸ் தொழிற்சங்கங்கள் போலீசாருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. லங்கா தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் குறிப்பாக சிவில் உடையில் உத்தியோகத்தர்களை பஸ்களில் சோதனைகளில் ஈடுபடுத்துவது குறித்து கவலை தெரிவித்தது. அடுத்த வாரம் பதில் போலீஸ் மா அதிபருடன் கலந்துரையாடல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயவர்தன தெரிவித்துள்ளார். அடுத்த வாரத்தில் ஆரம்பமாகவிருந்த வேலை நிறுத்த பேச்சுவார்த்தையின் முடிவு தற்போது வரை தடை நிறுத்தப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா முயற்சியானது போக்குவரத்து விதிமீறல்களை கண்காணிக்கும் பேருந்துகளை சிவிலியன் உடையில் இருக்கும் அதிகாரிகளை கொண்டு காவல்துறையினர் சிறப்பு வாகன சோதனைகளை உள்ளடக்கியது. தேர்தல் ஆணைக்குழுவானது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காது தவறிய பன்னிரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்களில் மீதமுள்ள ஐந்து பேர் மீது அடுத்த வாரம் வழக்கு தொடரப்படும் என்று தெரிவித்துள்ளது. தற்போது ஏழு ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு அதிகாரியொருவர் கூறுகையில், செலவு அறிக்கை சமர்ப்பிப்பு முடிந்த அன்றே தபால் மூலம் அறிக்கை அனுப்பப்பட்டதால் ஒரு வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்படாது. மேலும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
சுத்தமான இலங்கை திட்டத்திற்கு அமைவாக விபத்துக்களை குறைத்தல் மற்றும் நெரிசலை குறைக்கும் நோக்கில் இலங்கை காவல்துறை இரண்டு போக்குவரத்து முயற்சிகளை ஆரம்பித்துள்ளது. முதல் முயற்சியானது மாற்றப்பட்ட ரிங்டோன்கள், பல்வேறு வண்ணங்களில் ஒளிரும் விளக்குகள், சட்டவிரோதமான மாற்றங்கள், உரத்த ஹார்ன்கள், சத்தமில்லாத சைலன்சர்கள் மற்றும் விபத்து அபாயத்தை அதிகரிக்கும் கூடுதல் பாகங்கள் கொண்ட வாகனங்களை குறிவைக்கிறது. இரண்டாவது முயற்சியானது பொது போக்குவரத்து பேருந்து ஓட்டுநர்களால் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறிந்து அதற்கேற்ப சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு சிவில் உடையில் அதிகாரிகளை நியமிப்பது அடங்கும். ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்தனர். முதல் செயல்பாட்டின் போது அதிகாரிகள் முதன்முறையாக ஓட்டுநர்களுக்கு கல்வி கற்பித்தல், எச்சரிக்கைகளை வழங்குதல் மற்றும் அவர்களின் வாகனங்களில் ஏதேனும் அங்கீகரிக்கப்படாத மாற்றங்களை அகற்ற அறிவுறுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவார்கள். வாகன மாற்றங்கள் தொடர்பான சட்டங்களை அமல்படுத்தவும் ரகசிய அதிகாரிகள் மூலம் பொது போக்குவரத்து பேருந்துகளை மேலும் கண்காணிக்கவும் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த முயற்சிகள் சோதனை கட்டத்திற்கு அப்பால் தொடரும் என எதிர்பார்ப்பதாக போலீசார் தெரிவித்தனர். சமீபத்தில் நடந்த விமான விபத்துக்கு பின் Colombo சர்வதேச விமான நிலையம் மற்றும் ரத்மலானை விமான நிலையங்களில் விமான ஓடுபாதைக்கு வெளியேயுள்ள நிரந்தர கட்டமைப்புகளை அகற்றுமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கையின் விமான உரிமையாளர்கள் மற்றும் விமானிகள் சங்கம் இது தொடர்பாக முன்னர் எச்சரிக்கைகளை எழுப்பியது. விமான நிலையத்தில் நிலையான கட்டமைப்புகளுடன் தொடர்புடைய அபாயங்களை நிவர்த்தி செய்யுமாறு அரசாங்கத்தையும் சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையையும் வலியுறுத்தியது. சர்வதேச விமான நிலைய பாதுகாப்பு விதிமுறைகளை மீறுவதாக கூறும் காலி வீதி எல்லையில் ஒன்பது கன அடி சுவரை சங்கம் முன்னிலைப்படுத்தியது. இந்த அமைப்பு விமான விபத்துக்கு வழிவகுக்கும் என்று சங்கம் எச்சரித்தது. அத்துடன் சுவரை அகற்ற வேண்டுகோள் விடுத்தது. விமானம் மோதினால் எளிதில் உடைந்து சாத்தியமான ஆபத்தை குறைக்கக்கூடிய எளிய வேலியை மாற்றுவதற்கு அவர்கள் பரிந்துரைத்தனர். சிவில் விமான சேவைகள் அதிகார சபை மற்றும் விமான சேவைகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடிய போதே அமைச்சர் ரத்நாயக்க இந்த விடயத்திற்கு பதிலளித்தார். ஆபத்தின் முழு அளவை மதிப்பிடுவதற்கு முறையான பாதுகாப்பு விசாரணையை தொடர்ந்து சுவர் அகற்றப்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார்.